بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يؤتي الحكمة من يشاء ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவதாக. மேலும் எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், நல்லடியார்கள், மேலும் இங்கு அமர்ந்திருக்கின்ற நம் அத்துணை பேரின் மீதும் அல்லாஹ்வின் வற்றாத கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பானவர்களே, அல்லாஹ் தேடி செல்பவர்களுக்கு, இப்படி தேடி செல்பவர்களுக்கு ஏட்டு கல்வியையும் அறிவையும் தருகின்ற ரப்புல் ஆலமீன் தான் யாரை விரும்புகின்றானோ அப்படிப்பட்ட ஒருத்தருக்குத்தான் ஹிக்மத் என்கின்ற ஞானத்தை தருகின்றான். அந்த ஹிக்மத் இருக்கின்றதே எல்லோருக்கும் கிடைச்சிடாது. ரப்பு யாருக்கு நாடுறானோ அவனுக்கு மட்டும்தான் அந்த ஹிக்மத்தினுடைய நாணத்தை ரப்பு தருகின்றான். இன்றைய காலத்திலே மனிதர்களுக்கு வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் அறிவின் மூலமாக தீர்வு காண்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த பிரச்சனை அது நீண்டு கொண்டுதான் போகுமே தவிர அது அவ்வளவு சுலபத்திலே முடிந்து விடாது. ஆனால் எந்த ஒரு மனிதன் ஒரு ஹிக்மத் ஞானத்தின் அடிப்படையிலே தீர்வை தேடி போகின்றானோ நிச்சயமாக அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி இருக்கின்றது என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதன் அடிப்படையில் தான் அந்த காலத்தில் இருந்த அத்துணை அறிஞ பெருமக்களும் ஹிக்மத் என்னும் ஞானத்தின் அடிப்படையிலே தங்களுடைய தீர்ப்புகளை தந்தார்கள். ஹஜரத் உமர் அலி அல்லாவுடைய ஆட்சி காலத்துல ஒரு பெண்மணிகிட்ட ஒரு வழக்கு கொண்டு வராங்க. ஒரு பெண்மணி இந்த மாதிரி தன்னுடைய கணவர் ரொம்ப வணக்கசாலி, இரவெல்லாம் வணங்குவார், இரவெல்லாம் ரப்ப வணங்குவார், பகலெல்லாம் நோன்பு நோற்பார் என்பதாக சொல்லி வெட்கப்பட்டவராக அந்த பெண்மணி தலை குனிந்து நிற்க, அப்பொழுது உமர் அலி அல்லா துவா செய்கிறாங்க, அல்லாஹ் உன்னுடைய கணவருக்கும் உனக்கும் பரக்கச் செய்வானாக என்று. பிறகு அந்த பெண்மணியும் போய்விடுகிறார்கள். அப்பொழுது ஹசரத்துக்கு பக்கத்தில் இருந்த ஒரு சஹாபி கஅப் இப்னு சின்னு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க, அப்ப அவங்க சொல்றாங்க, உமர் அலி அல்லாஹ் அவர்களே, அந்த பெண்மணி ஒன்றும் கணவனை பத்தி புகழ வரல, அந்த பெண்மணி தன்னுடைய கணவனை புகழ வரல, குறை சொல்லிட்டு போறாங்க. அப்படியா? உடனே அந்த பெண்மணியும் இந்த கணவரையும் அழைத்து வர சொல்லி அந்த சஹாபிடத்திலே சொல்றாங்க, நான் காணாத ஒன்றை நீங்கள் என்னுடைய வழக்கிலே நீங்கள் கண்டிருக்கின்றீர்கள், எனவே இந்த வழக்குக்கு நீங்களே தீர்ப்பு கொடுங்க, இந்த வழக்குக்கு நீங்களே தீர்ப்பு கொடுங்க என்பதாக உமர் அலி அவர்கள் சொல்லிவிட, அப்பொழுது அந்த சஹாபி சொல்றாங்க, இந்த மாதிரி அந்த கணவர் வந்து அல்லாவை தொழுகிறாரு, பகலெல்லாம் நோன்பு நற்கிறாரு, அதெல்லாம் இந்த பெண்மணிக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு கட்டத்திலே இப்படியே அவர் அந்த இபாதத்துல போயிட்டார் அப்படின்னா தன்னுடைய உடல் ரீதியான அந்த பிரச்சனைகளை எல்லாம், அந்த உடல் ரீதியான அனுபவங்களை எல்லாம் தன் கணவனிடத்திலிருந்து பெற முடியாமல் போய்விடுமோ என்ற ஒரு மனக்கவலையிலே அந்த கணவனை பற்றி தங்களிடத்திலே அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் என்று கூறி ஒரு அழகான ஒரு தீர்ப்பை தராங்க. அந்த கணவனை பார்த்து கூறுகிறார்கள், நீ 3 நாள் நோன்பு நோர், நீ 3 நாள் நோன்பு வை, ஒரு நாள் உன்னுடைய மனைவியோடு சேர்ந்து, 3 நாள் இரவெல்லாம் உன்னுடைய உபரியான வணக்கங்களை, நஃபிலான வணக்கங்களை நீ ஈடுபடு, ஒரு நாள் உன்னுடைய மனைவியுடன் நீ சேர்ந்து இருப்பதாக சொல்ல, இதற்கு நான் எப்படி தெரியுமா நான் இந்த தீர்வை தருகின்றேன்? ரப்பு சொல்லியிருக்கிறான் குர்ஆன்ல, ரப்பு ஒரு கணவனுக்கு 4 மனைவிகளை திருமணம் முடிப்பதற்கு அனுமதி இருக்கின்றது. ஏன் தெரியுமா? ஒரு மனைவியால் 3 நாட்களுக்கு மேல், ஒரு மனைவியால் 3 நாட்களுக்கு மேல் எந்த ஒரு கணவனை விட்டும் பிரிந்து இருக்க முடியாது என்ற அடிப்படையில் தான் ரப்புல் ஆலமீன் அந்த ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கின்றான் என்பதாக ஒரு அழகிய ஒரு தீர்ப்பை அவர்கள் சொல்ல, உமர் அலி அல்லாஹ் அவர்கள் இதை கேட்டு ஆச்சரியப்பட்டவர்களாக ஒரு நாட்டினுடைய கவர்னராக அந்த சஹாபி ஆக்குகிறார் என்று சொன்னால் எந்த அளவுக்கு அவர்கள் ஞானவான்களாக திகழ்ந்திருப்பார்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு ஒரு சஹாபி அலி அலி அல்லாஹ்ட்ட ஒரு வழக்கை கொண்டு வராங்க. இந்த மாதிரி நான் வந்து எனக்கு தெரிந்த செல்வந்தர்கள்ட்ட வந்து எனக்கு தெரிந்த அறிமுகமானவர்கள்ட்ட ஒரு 1000 பொற்காசுகளை கொடுத்து, இதை நீங்கள் விரும்பியதை, இதிலிருந்து நீங்கள் விரும்பியதை நீங்கள் தர்மம் கொடுங்கள், மீதத்தை நீங்கள் வைத்துக் கொடுங்கள் என்பதாக நான் சொன்னேன். அதில் பட்ட ஒரு மனிதர் அந்த கொடுத்த அந்த பொற்காசிலிருந்து 10 காசை மட்டுமே தர்மம் செய்துவிட்டு மீதி 999 பொற்காசுகளை தன் பக்கம் வைத்துக் கொண்டார்கள் என்று அவர் அலி அலி அல்லாவிடத்திலே வழக்கை கொண்டு வருகிறார்கள். அது மட்டுமல்ல, ஏழைகள் எல்லாம் அவர்கள் கேட்கின்றார்கள், 500 பொற்காசுகளையாவது தரை சொல்லுங்கள் என்பதாக.
யோசித்து நிதானமா அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அந்த சஹாபி கிட்ட என்ன சொன்னாங்க? விரும்பியதை தர்மம் கொடு, மீதத்தை வைத்துக் என்பதாக சொன்னாங்க. அதான் நான் பண்ணேன். நீ எவ்வளவு கொடுத்த? 10 பொற்காசுகளை கொடுத்தேன். மீதத்தை எவ்வளவு வச்சுக்கிட்ட? 999 வச்சுக்கிட்டேன். அந்த 999 காசை கொடு, இந்த 10 10 10 பொற்காசுகள். இது என்ன? இது நியாயமான தீர்ப்பு கிடையாது என்பதாக சொல்ல, நீ விரும்பியது என்ன? நீ விரும்பியது என்ன? 999 பொற்காசுகள் தானே நீ விரும்பினாய், அதைத்தான் நான் இப்பொழுது தர்மமாக எடுத்துக்கொண்டேன், மீதத்தை 10 பொற்காசுகளை நான் உன்னிடத்திலே கொடுத்தேன் என்பதாக அழகிய முறையிலே அலி ரலியல்லாஹு அவர்கள் தீர்ப்பை கொடுத்தார்கள். இப்படி அவர்கள் எல்லாம் அழகிய அந்த ஞானத்தின் அடிப்படையிலே அவர்கள் தீர்ப்பை தந்தார்கள். அதனுடைய சில்சிலாவிலே வந்த பின்னால் வந்த அத்துணை வலிமார்களும், அது மட்டுமல்லாமல் சஹாபாக்களுக்கு பின்னால் வந்த தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள் அத்துணை பேர்களும் ஒரு ஞானத்தின் அடிப்படையில் தான் நம்ம மார்க்கத்தையே அமைத்து தந்திருக்கின்றார்கள். இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அல்லாஹ் அக்பர், அவர்களிடத்திலேயும் ஒரு வழக்கு வருகின்றது. என்ன வழக்கு தெரியுமா? ஒரு பெண்மணி இறந்து விடுகிறாள். இறந்துவிட்டு அந்த பெண்மணியை குளிப்பாட்டுவதற்காக பெண்கள் எல்லாம் வருகின்றார்கள். அப்பொழுது அந்த படுத்து கிடந்த அந்த பெண்மணியினுடைய அந்த சடலத்தை பார்த்து ஒரு பெண் கூறுகிறாள், இவள் ஒரு விபச்சாரி என்று. இவள் ஒரு விபச்சாரி என்பதாக அவள் கூறிவிடுகின்றாள். இதை கூறிவிட்டது மட்டுமல்லாமல் அந்த பெண்ணுடைய பித்தட்டிலே அவள் கை வைத்து விட்டாள். உடனே அந்த கை அந்த பித்தட்டிலே அப்படியே ஒட்டிருச்சு. என்னமோ ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, எடுக்க முடியல. பிறகு உலமாக்கள்கிட்டெல்லாம் போய் கேட்குறாங்க, இதுக்கு என்ன தீர்வு என்று. உடனே அங்க இருக்கிற உலமாக்கள்லாம் சொல்றாங்க, அது ஒரு ஜடம், அதனால அந்த பெண் அதுக்கு எந்த விதமான நோய்வினையும் தரக்கூடாது, அந்த பெண்ணுடைய கையை வெட்டி எடுத்துருங்க. இன்னொருத்தவங்க தீர்ப்பு சொல்றாங்க, இல்ல இல்ல, அந்த பெண்ணுடைய உடம்புக்கு எதுவுமே வந்து ஆகக்கூடாது, அந்த ஜனாசாவினுடைய அந்த பித்தட்டு பகுதியை மட்டும் அறுத்து எடுத்துருங்க என்பதாக சொல்றாங்க. இது கடைசியா மாலிக் ரஹமத்துல்லாஹி கிட்ட வரும்போது மாலிக் ரஹமத்துல்லாஹி சொல்றாங்க, அந்த பெண்மணி இட்டு கட்டி இருக்கின்றாள், இந்த பெண்மணி அந்த ஜனாசாவை பார்த்து இட்டு கட்டி இருக்கின்றாள், எனவே இந்த இட்டு கட்டியதனுடைய பரிகாரமான 80 கசையடியை கொடுங்க, இன்ஷா அல்லாஹ் தீர்ப்பு கிடைக்கும் என்பதாக சொல்றாங்க. அதே போல அந்த பெண்மணிக்கு கசையடிகள் தரப்படுகின்றது. 79 கசையடிகள் அடிக்கிறாங்க, அப்போ வரைக்கும் கை எடுக்கல. 80வது கசையடி அடிக்கும் போது பித்தட்டிலிருந்து தானா கை வெளியே வந்துடுது. அப்ப சொன்னாங்க, இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்காங்க, எந்த ஒரு பெண் பத்தினித்தனமாக இருக்கின்றாலோ அந்த பத்தினித்தனமான ஒரு பெண்ணை எந்த ஒரு மனிதன் கேவலமாக இழிவுபடுத்தி இட்டுக்கட்டி கூறுவானோ அந்த பெண்மணியை இட்டுக்கட்டியவனுக்கு தண்டனையை ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே தருவான் என்பதாக. எனவே இப்படி அவர்கள் ஒரு ஹிக்மத்தின் அடிப்படையிலே தந்திருக்கின்றார்கள். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அஹ்மது இப்னு அஹ்மத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வந்து ஷியாக்களுடைய அவைக்கு தர்க்கம் செய்வதற்காக வேண்டி போறாங்க. ஷியாக்களுடைய அவைக்கு தர்க்கம் செய்வதற்காக போகும்போது உள்ளார நுழைவதற்கு முன்பாகவே செப்பலை கழட்டி எடுத்து தங்களோட அக்கில் பக்கத்தில் வச்சுக்கிட்டாங்களாமா. தங்களுடைய அக்குள் பக்கத்தில் வச்சுக்கிட்டு அவங்க போனாங்க. அப்போ அங்க இருக்கிற ஷியாக்கள்லாம் கேட்டாங்களாமா, என்ன நீங்க எடுத்து செப்பல் எடுத்து அக்கல் பக்கத்தில் வச்சிருக்கீங்களே என்பதாக. உடனே இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, ஷியாக்கள் வந்து செருப்பு திருடக்கூடியவங்க, ஷியாக்கள் செருப்பு திருடக்கூடியவங்க என்பதாக சொல்லவும் என்பதை நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன் என்பதாக அவர்கள் சொல்ல, உடனே அங்க இருக்கின்ற ஷியாக்கள் எல்லாம் சப்தம் போட்டாங்களாமா, இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஷியாக்களே இல்ல, எப்படி நீங்க அவர்கள் திருடுகிறார் என்பதாக ஒரு இட்டு கட்டியிருக்கிறீர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நீங்க எப்படி நீங்கள் பொய் சொல்கிறீர்கள் என்பதாக அவர்கள் சொன்ன உடனே பொறுமையாக பதிலளித்தார்கள், நீங்களே உங்களுடைய வாயால சொல்றீங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஷியாக்களே இல்லை அப்படின்னு. பிறகு ஒரு புதிய ஒரு மார்க்கமாக உண்டாக்கி நீங்களே உங்களுக்கு மத்தியில பெரும் குழப்பத்தை மக்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றீர்களே, உங்களிடத்தில் எப்படி நான் மார்க்கத்தினுடைய சட்டத்தை விவாதிப்பது என்பதாக கூறி அவர்கள் சென்று விடுகின்றார்கள். அடுத்தபடியாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், அல்லாஹ் அக்பர், ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய வீட்டுல திறந்து பானைகளை எல்லாமே திறந்து பார்த்தோம் அப்படின்னா எலும்பு இருக்குல்ல, ஒட்டகத்தினுடைய எலும்பு, அதுல வந்து எழுதி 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 வச்சிருப்பாங்களாமா. அவங்க என்னென்ன கல்வியெல்லாம் படிப்பாங்களோ அந்த கல்விகளை எல்லாம் அந்த எலும்பிலே எழுதி எழுதி வைத்து அவர்கள் வீட்டில் இருக்கின்ற பானைகள் நிரம்புகின்ற அளவுக்கு எழுதி வைத்தார்களாம். ஒரு கட்டத்திலே மதினாவிற்கு சென்று மாலிக் ரஹமத்துல்லாஹி அவர்களிடத்திலே கல்வி கற்கின்ற சமயத்திலே மாலிக் ரஹமத்துல்லாஹி அவர்கள்ட்ட வந்து கல்வி கற்கின்றார்கள். அப்பொழுது எழுதுறதுக்குலாம் எதுவுமே இல்லை. அப்பொழுது எழுதுவதற்கு எதுவுமே இல்லாத போது என்ன பண்ணாங்களாமா, வெறும் கையில வந்து பேனா கூட இல்லை எழுதுவதற்கு. அப்பொழுது எதுவுமே இல்லாம வெறும் கையில எழுதுனாங்களாமா. அவங்க சொல்ல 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 கையில எழுதி கொண்டு வந்தார்கள். ஒரு வாரமா இப்படிதான் போயிட்டு இருந்திருக்குது. மாலிக் ரஹமத்துல்லாஹி அதையும் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு கூப்பிட்டு கேட்குறாங்க, இங்க வாப்பா, என்னப்பா நீ பாட்டுக்கு எதுவுமே எழுதாம மற்றவங்க எல்லாமே ஓலையில அது இது எழுதிட்டு இருக்கிறாங்க, நீ எதுவுமே அது கூட இல்லாம நீ வெறும் இதுல எழுதிட்டு இருக்கிறியே, எது பேனா கூட இல்லாம எதுவும் எதுல எழுதிட்டு இருக்கிறதாக கேட்கும் பொழுது அப்ப அவங்க சொன்னாங்களாமா, எங்க அம்மா ஒரு ஏழை, எங்ககிட்ட வாங்குறதுக்கு அவ்வளவு காசுலாம் கிடையாது, அந்த அவுராக்களை எழுதியிருக்கிறவங்க அந்த பேப்பர்ல எழுதியிருக்கிறவங்கள சொல்றாங்களோ இல்லையோ நான் சொல்லுவேன், நான் என்ன நீங்க ஒரு வாரமா நீங்க நடத்துனீங்களோ அது அப்படியே ஒண்ணு விடாம நான் சொல்லுவேன் என்பதாக சொல்லி அதே மாதிரி அந்த எழுத்தால் அந்த அவுராக்களை எழுதுறவங்கள்ட்ட கேட்கறாங்க, பாதி பேர் வந்து முழுங்குறாங்க, பாதி பேர் சொல்றாங்க. இப்படியே அவர்கள் ஏமாத்து வேலை செய்யும் பொழுது அடுத்தபடியாக ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி கேட்கும் போது எந்த சில்சிலாவிலிருந்து சனது ஆரம்பிச்சதோ அத்துணையும் அவர்கள் ஒன்று விடாமல் கூறி அவர்களுக்கு இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி பதில் கொடுத்தார்கள் என்று சொன்னால், அறிவால் இருக்கின்ற எந்த ஒரு மனிதனாலும் அவ்வாறு பதில் கொடுக்க முடியாது. ஒரு ஞானவானியாக இருந்தால் மட்டும்தான் அப்படி செய்ய முடியும் என்பதற்கு உதாரணமாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி திகழ்ந்தார்கள். அடுத்து நம்மளுடைய மத்ஹபினுடைய இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அல்லாஹ் அக்பர், அப்பாசியாக்களுடைய காலம். அப்பாசியாக்களுடைய காலத்திலே ஹலீஃபா மன்சூர் அவங்க வந்து ஹலீஃபாவா இருந்திருக்காங்க. அவங்கள பத்தி யாராவது குறை சொன்னாங்க அப்படின்னா அவங்களுடைய வேலை வந்து தலையை வெட்டிடுவார். இப்படி வந்து அங்க அவையில இருந்து ஒரு அப்பாஸுங்கிற ஒரு மந்திரி மிகவும் ஒரு மோசமானவன், உலமாக்களை மாட்டி விட்டு மாட்டி விட்டு இவர்கிட்ட தண்டனை வாங்கி தரதா ஒரு குறிக்கோளா வச்சிருந்தான். அதன் அடிப்படையில் நம்மளுடைய இமாம் அவர்களை அரசவைக்கு அழைத்து வந்து இந்த மாதிரி கேட்கிறாப்புல, இந்த மாதிரி எங்களுடைய அரசர் இருக்கிறாரே, கூட்டிட்டு வந்து கையை வெட்டுனா வெட்டுறோம், தலையை வெட்டுனா வெட்டுறோம், ஜெயில தூக்கி போடுனா போட்டுறோம், இதற்கு ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு கொடுங்க என்பதாக சொல்ல, ஆமா அந்த மாதிரிலாம் அவர் பண்ணக்கூடாதுன்னு சொன்னார்னா இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி தலை போயிடும். இல்லை அப்படின்னு சொன்னார் அப்படின்னா மார்க்கத்துக்கு புறம்பான முறையில இவர் தீர்ப்பை தராருன்னு சொல்லிட்டு இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி மேல ஒரு பெரும் ஒரு குற்றச்சாட்டு வந்துடும். ரெண்டுக்கும் மத்தியில யோசிச்சு அழகான ஒரு பதிலை தராங்க. ஏன்பா உங்களுடைய அரசர் ஹலீஃபா அவங்க யோசிக்காமையா அந்த மாதிரி தீர்ப்பெல்லாம் தர போறாங்க, ஹலீஃபா அந்த மாதிரி யோசிக்காம மாதிரி தீர்ப்பெல்லாம் தரப்போறாங்க என்பதாக சொன்ன உடனே அவன் வாயடித்து போய்விட்டான். இல்லை இல்லை, என்னுடைய ஹலீஃபா யோசிச்சு தான் பதில் தருவான். அப்படி இருக்கும்போது எதுக்கு என்கிட்ட நீங்க கேட்குறீங்க, அவர்கள் சரியாக சொல்வார் என்று சொன்னால் பிரச்சனை இல்லை என்பதாக சொல்லி அந்த இடத்திலிருந்து அந்த முட்டாளுடைய அந்த அவைகளிலிருந்து அழகான முறையில் நகர்ந்து விடுகிறார்கள். எனவே அன்பானவர்களே, ஹிக்மத் என்ற ஞானம் அது ரப்புல் ஆலமீன் அவர்களால் கொடுத்து வழங்கப்பட்டது. இப்படிப்பட்ட அந்த ஹிக்மத்தின் மூலமாகத்தான் ரப்புல் ஆலமீன் இந்த அழகிய இந்த மார்க்கத்தை அல்லாஹு தஆலா செதுக்கியிருக்கின்றான். அந்த வேறு எந்த ஒரு அறிவு சார்ந்த ஒரு ஒன்றை கொண்டும் நம்முடைய இமாம் அவர்கள் தங்களுடைய மார்க்கத்தை எல்லாம் வந்து புகுத்தவில்லை. மாறாக ரப்பு அவங்களுக்கு கொடுத்த இந்த ஹிக்மத்தின் மூலமாகத்தான் நமக்கு இந்த ஹனஃபி, ஷாஃபி, மாலிகி, ஹம்பலி போன்ற மதுஹபுகளை எல்லாம் தந்திருக்கின்றார்கள். அந்த மதுஹபுகளை எல்லாம் ரப்புல் ஆலமீன் இன்று வரைக்கும் நடத்தி கொண்டிருக்கின்றான், நாளையும் நடத்துவான், கியாமத்து நாள் வரைக்கும் நடத்துவான் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே அந்த ஹிக்மத் என்ற ஞானத்தை ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் நமக்கு பின்னால் வரக்கூடிய அத்துணை சந்ததிகளுக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.